AARYA VISION நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம அட்சய திருதியை அப்படிங்கிற ஒரு சிறப்புக்குரிய திருநாளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அட்சயம் அப்படின்னா அல்ல குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். அட்சய திருதியை அப்படிங்கிற தினத்தை எதனால் கொண்டாடுகிறோம்? அந்த நாளில் நாம் யாரை வணங்க வேண்டும், வணங்குவதால் என்ன பலன் அப்படிங்கிற ஒவ்வொரு பகுதியையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. முதலில் இந்த அட்சய திருதி நாளில் குசேலருக்கு கிருஷ்ண பகவான் அவரை மிக உயர்ந்த செல்வந்தராக ஆக்கினார். குசேலர் கதை எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவருக்கு செல்வம் வேணும் என்று அவர் ஒரு நாளும் நினைத்ததே இல்லை. ஆனால் குழந்தைகளின் வறுமை தாங்காமல் அவர் மனைவி கிருஷ்ணரிடம் சென்று செல்வம் வாங்கிட்டு வாங்க என்று சொன்ன போதும் கூட அந்த எண்ணத்தோடு அவர் அங்கு செல்லவில்லை. தன்னுடைய நண்பனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டும்தான் அவர் அங்கு கிருஷ்ணரை காண சென்றார். அந்த நல்ல எண்ணமே அவருக்கு செல்வத்தை பெற்று கொடுத்தது. அப்ப குசேலருக்கு கிருஷ்ண பரமாத்மா செல்வத்தை வாரி வழங்கிய திருநாளாக இந்த அட்சய திருதியை விளங்கி வந்தது. இதே அட்சய திருதியை திருநாளில் தான் ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் அருளினார். கனகதாரா ஸ்தோத்திரம் என்பது நம்ம எல்லோருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஆதிசங்கரர் பவதி பிச்சாம் தேகி என்று கேட்டபோது தன்னிடத்தில் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை ஒரு சின்ன குழந்தை பிச்சை கேட்கிறதே, இல்லை என்று எப்படி சொல்ல முடியும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தானம் பண்ணினார். அந்த நிலைமையை பார்த்துட்டு இவ்வளவு வறுமையிலும் கூட இவர்கள் தானம் செய்கிறார்களே என்று மகிழ்ந்து போய் ஆதிசங்கரர் இந்த இல்லத்தினுடைய வறுமை நீங்க வேண்டும் என்று மகாலட்சுமியை தியானித்து பாடியதுதான் கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணின பிறகு அப்படி அவர்கள் வீட்டில் தங்க நெல்லிக்கனி மழையாக பெய்தது. அவர்களுடைய வறுமை நீங்கியது. அந்த நாள்தான் இந்த அட்சய திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருநாள். அட்சய திருதி நாளில் இன்னும் வேறு நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் ஒன்று தான் பகீரதன் தவம் செய்து கங்கையை இந்த பூமிக்கு கொண்டு வந்த திருநாள். அதனால் கங்கை இங்கே வந்த திருநாளும் அட்சய திருதியை திருநாளாகும். இன்னொரு விஷயமும் இந்த திருநாளுக்கு உண்டு. இறைவன் சிவபெருமான் பிச்சாடனராக வருகின்ற போது காசியிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னபூரணி தாயார் பிச்சை அன்னம் கொடுத்து சுவாமிக்கு அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய பிச்சை பாத்திரத்தை நிரப்பிய திருநாள் என்றும் சொல்லலாம். அன்னபூரணி படி அளந்த திருநாள் அப்படின்னாலும் அது அட்சய திருதியை திருநாளாகும்.
மேலும் மகாலட்சுமி இறைவனாகிய நாராயணனுடைய திருமார்பில் அமர்வதற்கு தவம் செய்தார். அந்த தவத்தை ஏற்றுக்கொண்டு மகாலட்சுமிக்கு மார்பில் இடம் கொடுத்து அவரை தங்க வைத்த திருநாள் இந்த அட்சய திருதியை திருநாளாகும். இன்னைக்கு தான் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய இதய கமலத்திலே வாசம் செய்ய ஆரம்பித்த திருநாள் இந்த திருநாள். இன்னொரு சிறப்பம்சமும் இந்த அட்சய திருதியை திருநாளுக்கு உண்டு. மகாபாரதத்தில் கௌரவர்களும் பாண்டவர்களும் சூதாடிய போது அந்த சூதாட்டத்தில் திரௌபதியுடைய துகில் உரியப்பட்டதும் கிருஷ்ண பரமாத்மா வந்து அவருக்கு துகில் கொடுத்த வரலாறும் நாம் அனைவரும் அறிந்தது. திரௌபதி மான சம்பிரச்சனம் நிகழ்ந்த அந்த நாளும் இந்த அட்சய திருதியை திருநாளாகும். இப்படி அட்சய திருதியை நாளில் இவ்வளவு நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. அட்சய திருதியை நாளில் தானம் செய்து நன்மை பெறணும். ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் தானம் கொடுக்கணும். இந்த அட்சய திருதியை என்கிற நாள் தானம் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். நகையை வாங்கி வச்சு போட்டு வச்சுக்கிற நாள் இல்லை. அந்த அம்மா என்ன பண்ணினாங்க? நெல்லிக்கனியை கொண்டு போய் கொடுத்தார். குசேலர் என்ன பண்ணினார்? அவரிடம் அவல் மட்டும்தான் இருந்தது. அந்த அவலை கொண்டு போய் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணினார். எல்லோருக்கும் கொடுங்க. கொடுத்ததுனால தான் இறைவனிடமிருந்து பெற முடியும். ஒரு தயிர் சாதம் இல்லை உடைகள் இப்படி தானம் பண்ணலாம். இப்படி இந்த அட்சய திருதி நாளில் தானம் பண்ணுறதுக்கு இவ்வளவு இருக்குது. உங்களால் என்ன முடிகிறதோ அதை தான் தானம் பண்ணுங்க. அட்சய திருதி அன்று அதிகாலையிலே எழுந்துட்டு குளித்து விட்டு பூஜையில் கோலமிடுங்க. அதன் பின் வாழை இலை ஒன்றினை வைத்து வாழையின் நடுவே கொஞ்சம் பச்சரிசி பரப்பி விடுங்க. அதன் மேலே ஒரு செம்பு நீர் நிரப்பி மாவிலை மஞ்சள் தடவிய தேங்காய் வைத்து கலசமாக்குங்க. கலசத்தின் அருகே ஒரு படியில் நெல் நினைச்சு வைங்க. அதன் பின் கலசத்துக்கு பொட்டு பூ வைத்து லட்சுமி நாராயண படம் இருந்தால் அதற்கு ஒரு பொட்டு வைத்து குத்து விளக்கு ஏற்றி வைங்க. அத்துடன் புதிதாக வாங்கிய பொருளை கலசத்தின் முன்பாக வைக்க வேண்டும். அந்த பொருள் விலை உயர்ந்த பொருளாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. இப்படி செய்தால் அஷ்டலட்சுமி உங்கள் இல்லம் தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. கோயிலுக்கு செல்வது நல்லது. அதன் பிறகு முழுமுதற் கடவுளாகிய பிள்ளையாரை வணங்க வேண்டும். அப்போது உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லி வணங்குவது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் மாலையில் அருகில் உள்ள சிவாலயம் அல்லது பெருமாள் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு வீட்டுக்கு வந்து தீப ஆராதனை கலசத்துக்கு காட்டிவிட்டு கலசத்தினை வடக்கு பக்கமாக நகர்த்தி வைருங்க. கலசத்தை நகர்த்தியுடன் விரதத்தினை பூர்த்தி செய்து விட்டதாக அர்த்தமாகும். நேயர்களே, இது போன்ற பல தகவல்களை நீங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு நம்முடைய AARYA VISION யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கும் நலன் பெற உதவுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.